வணக்கம், நான் உங்கள் டாக்டர் ஹரிணி தான் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வெப்பநிலை காரணமாக நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதுலேருந்து சீ வர்றது, வந்து வெள்ளைப்படுதல், சில பேருக்கு வந்து உடம்பு பயங்கர சூடாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன மாதிரி மருத்துவம் பண்ணலாம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணியிருக்கும், என்னடா ரெண்டு வகையான ரோஜா பூ வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இது ரெண்டுமே வந்து நாட்டு ரோஜா பூ தான். ஆனால் இதை வந்து பன்னீர் ரோஜா அப்படின்னு சொல்லுவோம், இதை நார்மலாக நாட்டு ரோஜா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ரெண்டுமே நாட்டு வகையை சேர்ந்தது தான். இது உள்ளுக்கு சாப்பிட்றது, இந்த ரோஜாவை மட்டும்தான் சாப்பிடணும். இந்த ரோஜா பூவை உள்ளுக்கு சாப்பிடக்கூடாது, இது மட்டும்தான் உள்ளுக்கு சாப்பிட்றது. நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு மாதிரி லைட் பிங்க் கலரில் இருக்கும். இது இப்போ நம்ம வந்து 3 பூ எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் பார்த்தீங்கன்னா அரை கப்புக்கு நம்ம ரோஜா பூ வச்சுருக்கோம். அதாவது எந்த அளவில் வந்து நீங்கள் எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு தண்ணி ஊற்றணும். மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பில் வந்து ஃபுல்லாக நம்ம எடுத்திருக்கோம், அதே அளவு நம்ம தண்ணியும் ஊற்றணும். இப்போ வந்து அரை கப் அளவில் வந்து ஒரு கப்புக்கு தண்ணி, ஒரு கப்புக்கு நன்னா தூசி தும்ப இல்லாமல் உதிர்த்த ரோஜா பூ.
இப்போ இந்த தண்ணியை கொதிக்க வச்சுக்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அந்த பூவை வந்து அந்த கொதித்து நம்ம வச்சுருக்கோம்ல, திருப்பி எடுத்துருக்கோம்ல, அந்த தண்ணியில் இந்த ரோஜா பூவை போட்டுடணும். வந்து இந்த வெந்நீருக்குள்ளே இந்த பூ இருக்குது. இதை வந்து 4 மணி நேரம் இப்படியே ஆட்டாமல் அசங்காமல் அப்படியே வச்சிடணும். இப்போ நம்ம வீடியோக்காக உடனே வடிகட்டிடுவோம். ஆனால் நீங்கள் வந்து அதை 4 ஹவர்ஸ் வச்சுருக்கணும். அதாவது இந்த கப்பில் ஒரு கப்பு பூ, ஒரு கப்பு தண்ணி போட்டு நம்ம அங்கே வெந்நீரில் ரெடி பண்ணி அந்த அங்கே பூவை வந்து மூடி வச்சுருக்கோம். இப்போ அடுத்தது நம்ம சர்க்கரை பாகு காய்ச்ச போகிறோம். அதுக்காக ஜீனியை ஒரு பாத்திரத்தில் போடணும். நம்ம எதில் ஜீனி எடுத்தோமோ அந்த கப்பில் அரை கப்பு தண்ணி எடுத்து நம்ம அந்த ஜீனி மேலே விட்டுருக்கோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இதை வந்து பாகாக காய்ச்சணும். பாருங்கள், ஒரு கம்பி பதம் அப்படின்றது நீங்கள் இப்படி அந்த ஜீராவை தொட்டுட்டு இப்படி கையை எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு நூல் மாதிரி தெரியும் நம்மளுக்கு. அதை தான் ஒரு கம்பி பதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த குலோப் ஜாமுன் ஜீரா அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு கம்பி பதம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வைப்போம். இது எதுக்காக நம்ம இவ்வளோ வந்து ஒரு கம்பி பதம் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதுதான் வந்து ப்ரிசர்வேட்டிவாக ஆக்ட் ஆகும். இந்த ஒரு கம்பி பதம் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் கூட அது கெட்டு போகாமல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலேயே வச்சுக்கலாம். இல்லை எனக்கு ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கணும் அப்படின்னா அது உங்களோட இஷ்டத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாமே தவிர கம்பல்சரியாக ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படின்றது கிடையாது. நம்ம வெளியிலேயே வச்சுக்கலாம் இதை.
1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. இப்போ இதோட இன்க்ரீடியன்ட் வந்து ஜீனி, ஏலக்காய் பொடி, தண்ணி, ரோஜாப்பூ, அவ்வளோதான். இதை வந்து நம்ம சர்பத்தாக செய்ய போகிறோம். இப்போ இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே குழ குழன்னு இருக்கும். இந்த குழகுழப்பான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம அதை வந்து ரெடி பண்ணிக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டுறோம். இப்போ நம்ம வடிகட்டியிருக்கோம். சக்கை அதில் இருக்குது. இந்த மாதிரி வடிகட்டியில் தான் வடிகட்டணும். ஓட்டை ஓட்டையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வடிகட்டியில் வடிகட்டியிருக்கோம். இந்த சக்கை தனியாக அதுலேயே இருக்குது. இப்போ வந்து அடுப்பை திருப்பியும் பற்ற வச்சு திருப்பியும் வந்து நம்ம அந்த சர்பத்துக்கு கொண்டு வரோம். இந்த சர்பத் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம். ஆண் பெண் எல்லாரும் சாப்பிடக்கூடியது. பெண்கள் எந்த மாதிரி பெண்கள், இப்போ சில பேருக்குலாம் டவுட் வரும், கர்ப்பஸ்திரீகள்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு. கம்பல்சரியாக கர்ப்பஸ்திரீகள் டெய்லி ஒரு டம்ளர் இதை சாப்பிட சாப்பிட என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரத்த சோகை, அனீமியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கர்ப்பமாக இருக்கும் பொழுது வரும். அது வந்து அவங்களுக்கு வராமல் இந்த சர்பத் சாப்பிடும் பொழுது தடுக்கப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இது பொங்கி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அதை அடுப்பை ஆஃப் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் அந்த கொதிக்கிறது தெரியும். பிபி இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க, உடம்பு சூடு அதிகமாக இருக்குது. சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த கொலுசு போட்டோன்னா அந்த கொலுசு கருப்பாயிடும். அது வந்து என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல பித்தம் வந்து கூடுதலாக இருக்கிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மயக்கமாக இருக்குது, வாந்தி வர மாதிரி இருக்குது அப்படிங்குவாங்க. கொண்டு கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் தள்ளுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பித்தம் அதிகமாக இருக்கிறதுனால. அதே மாதிரி சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கை வந்து அப்படியே பயங்கரமாக வேர்க்கும். ஃபேன் போடாமல் உட்காரவே முடியாது. 24 மணி நேரமும் ஃபேனோ இல்லை ஏசியோ இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூஞ்சியில் வந்து மங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், அங்கங்கே கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி மங்கு இருக்கிறவங்க, கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, மூலம் பைல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், பைல்ஸ் ஃபிஸ்டுலா அதெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, மூல சூடு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க, அவங்க எல்லாருமே வந்து இதை சாப்பிட்டுக்கலாம். அது இல்லாமல் யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவராக இருக்காங்க, ரொம்ப நேரம் உட்காந்தே இருக்க வேண்டிய வேலையாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, ரொம்ப அதிகமாக ட்ராவல் பண்ணுறவங்க, ரொம்ப வந்து நடந்து போகிறாங்க, எனர்ஜி வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றவங்க, ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறவங்க, அதே மாதிரி ரொம்ப அதிகமாக வேர்வை ஸ்மெல் வருது அப்படின்றவங்கெல்லாம் இதை சாப்பிட சாப்பிட என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா யூரினில் வந்து ப்ளீடிங் ஆகுது, யூரின் வந்து எல்லோ கலரில் போகுது, யூரின் போகிற இடம் வந்து அப்படியே குத்துற மாதிரி பெயினாக இருக்குது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்றவங்க இதை சாப்பிட சாப்பிட அந்த பிரச்சனை சரியாகும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா யூரினில் வந்து பஸ்ஸல்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. யூரின் போகும்போதே அப்படியே ஒயிட் கலரில் பஸ் மாதிரி போகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இதை சாப்பிடும் பொழுது அந்த பிரச்சனையும் சரியாகும்.
சில பேருக்கு பார்த்திங்கன்னா நீர்க்கடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வரும். யூரின் போனாலே அப்படியே சொட்டு சொட்டாக போகும், நார்மலாக போகாது. அந்த மாதிரி நீர்க்கடுப்பு இருக்கிறவங்களுக்கும் இது வந்து சரி பண்ணும். சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா வேறு ஒரு டாய்லெட்டில் போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பயங்கரமாக கஷ்டப்படுவாங்க. அந்த இடுப்பு எலும்பு வலிக்குது, யூரின் போகிற இடம் வலிக்குது, யூரின் போகிற இடம் குத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பேஷண்ட்ஸும் இதை யூஸ் பண்ணும்பொழுது அந்த பிரச்சனை எல்லாமும் சரியாகும். அதே மாதிரி பாத எரிச்சல் இருக்குது, கண் எரிச்சல் இருக்குது, அதிகமாக லேப்டாப் பார்க்குறோம், முடி பயங்கரமாக கொட்டுது, முடி வந்து வெள்ளை கலர் ஆகுது, அதாவது நரை முடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த செல்ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா கண்ணு கருவளையம் கட்டும். அதே மாதிரி நைட்டு சரியாக தூக்கம் இல்லை, ஸ்லீப்லெஸ்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாமும் இதை சாப்பிடும்பொழுது நல்ல ஆழ்ந்த நிதிரை வரும். சில பேர்லாம் நின்னாங்க அப்படின்னா அவங்க நின்ன இடம் பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணியாக இருக்கும், அவங்க நடக்கிற இடம்லாம் அப்படியே தண்ணி தண்ணியாக இருக்கும். அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பாடியில் வந்து சோடியம் வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். சில பேருக்கு பொட்டாசியம் கூடுதலாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமும் டெய்லி ஒரு டம்ளர் இந்த சர்பத்தை சாப்பிடும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். இப்போ இந்த சர்பத்தை பார்த்தோன்னா நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். ரோஸ் சர்பத் அப்படின்னா ஒரு மாதிரி பிங்க் கலரில் தானே இருக்கணும், இது இந்த கலரில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய பேர் ஃபுட் கலரிங் ஆட் பண்ணுவாங்க. இது நம்ம எந்த வந்து ப்ரிசர்வேட்டிவோ இல்லை கலரிங்கோ ஆட் பண்ணாதனால இந்த கலரில் இருக்குது. இதே மாதிரி இப்படியே சாப்பிடும்பொழுது தான் நான் சொன்ன நோய்கள் எல்லாமே வந்து சரியாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீரிழிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், சுகருடைய ஒரு வகை. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சர்க்கரை பாகு மட்டும் கலக்காமல் டைரெக்டாக நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, பூவை வந்து வெந்நீரில் போட்டுட்டு அதை வந்து அப்படியே வடிகட்டி சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு அந்த நீரிழிவு நோய் வந்து சரியாகும். இப்போ வந்து உடனே நான் ஒரு நாள் சாப்பிட்டுட்டேன், எனக்கு அடுத்த நாளே சரியாகலை அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு வரும். அப்படியே வந்து இன்றைக்கி சாப்பிட்டு நாளைக்கு சரியாகும் அப்படின்றது கிடையாது. உடனே சரியாகணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது, கொஞ்சம் டைம் எடுத்து சரியாகும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளருக்கு இந்த சர்பத்தை எடுத்து வச்சுருக்கோம் நம்ம. அதில் முக்கால் டம்ளருக்கு தண்ணி கலக்கணும். இது இப்போ வீடியோவுக்கு அப்படின்றதுனால சூடாக இருக்கும்போதே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இதை நல்லா வந்து ஆற வச்சிடணும், சூடே சுத்தமாக இருக்கக்கூடாது. நல்லா ஜில்லுன்னு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பானை தண்ணியோ இல்லை வேறு ஏதோ தண்ணியோ கலந்து சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு அதிகமாக தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய ரோஜா பூ போட்டு நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நீங்கள் செய்யும் பொழுது ஒரு வாரம் வரைக்கும் இது வந்து கெட்டு போகாது. இதை நீங்கள் ஆற வச்சு தான் சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த சூடு சம்பந்தமான நோய்கள் வந்து எல்லாமே சரியாகும். ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க ஒரு 2 மாதம் சாப்பிடும்போது சரியாகும். கொஞ்சம் அதிகமான நிலையில் இருக்கும் பொழுது என்னாகும் அப்படின்னா ஒரு 2 மண்டலம் சாப்பிடும் பொழுது உங்களுடைய நோய்கள் எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள், எக்ஸாம் எழுதுகிற குழந்தைகள், அவங்களுக்கெல்லாம் இதை கொடுக்கும் பொழுது அந்த எக்ஸாமுடைய ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் இல்லாமல் ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. இது நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் பண்ணி பாருங்கள். நன்றி.